இது என்ன ஒரு நாள் நடக்கிற விஷயமா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க? 40னா மீனிங் என்ன? நீண்ட நாட்கள்னு அர்த்தம். தஜ்ஜாலுடைய டைரக்ட் ஆக்ஷன் தொடங்கி 400 வருஷம் ஆயிடுச்சு. நேரடியாக அவன் தஜ்ஜாலு களத்துல இறங்கி, அதுக்கு முன்னாடியே மறைவா இருந்தான். அவன் வெளியே வந்து ஃபுல் ஃப்ரண்ட்ல நின்று தன்னை இறைவன்னு டிக்ளேர் பண்ணி 400 வருஷமாச்சு. பின்னர் அவன் வாட்ட சாட்டமான இளைஞர் ஒருவரை அழைத்து அவரை வாளால் வெட்டி இரு துண்டாக்கியவன். இப்ப இதுல இன்னொரு கூத்து நான் சொல்றேன். இப்ப புதையல் புதையலுங்கிறீங்களா, பூமியில இருக்கிற ஒரு பொருள் நீங்க எடுத்துட்டீங்கன்னா சட்டப்படி குற்றம், அது தெரியுமா? உங்களுக்கு ஒரு பொருள் கிடைச்சிருச்சுன்னு வைங்க, உங்க நிலத்துல தங்கமா, அது தங்க பானையா இருக்கட்டும், உங்களுக்கு கிடையாது தெரியுமா? போலீஸ்ல போட்டு கொடுத்தா எவ்வளோ உள்ள விட்டுருவாங்க. கவர்மெண்ட்டு, அதான் சொல்றேன், கவர்மெண்ட் கொடுத்துடணும். அப்ப புரியுதா? இன்னைக்கு வந்து தஜ்ஜால் வந்து எடுக்கணும் விட்டுருவானா? எப்படி விடுவான்? எடுத்துட்டு இருக்காங்களே போட்டு நோண்டு நோண்டு நோண்டி எப்படி எடுத்துட்டு இருக்காங்க?